எம்ஜிஆரின் தளபதி, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் சாரதியாக செயல்பட்ட திரு SENGOTTAIYAN விஜய் அவர்களுடன் இணைந்துள்ளார். இதன் மூலம் விஜய் இளைய எம்ஜிஆராக மாறுவாரா என்பதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அக்டோபர் பதினேழாம் தேதி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார். அன்றையிலிருந்து நேற்று வரைக்கும் திரு SENGOTTAIYAN அதிமுகவில் இருந்தார். தற்போது அதிமுகவிலிருந்து விலகி விஜய் அவர்களிடமிருந்து அவர் இணைந்துள்ளார். இதன் மூலம் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிளஸ் பாயிண்ட்ஸ் இதுல பார்ப்போம். இதுல கலப்பனின் கதாநாயகன் என்று திரு SENGOTTAIYAN அவர்களை அழைப்பார்கள். கலப்பனின் கதாநாயகன். இப்போ விஜய் அவர்களின் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, ஜான், நிர்மல்குமார், அருண்ராஜ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஸோ பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய தலைவர்கள். பிராக்டிக்கலா அனுபவ ரீதியா இதுல யாருமே இல்லை, இன்க்ளூடிங் விஜய். தற்போது வந்து பாத்தீங்கன்னா SENGOTTAIYAN இருக்கார். இந்த SENGOTTAIYAN மூலம் விஜயின் கட்சி மாபெரும் சக்தியாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆருக்கு மிகவும் வந்து உற்ற ஒரு தளபதியாக இருந்து செயல்பட்டவர். ஜெயலலிதா அவர்களுக்கு பிரச்சாரத்துக்கு வியூகம் வகுத்து கொடுத்தவர். ஸோ அவ்வளவு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சன் இன்னைக்கு வெளியில வந்துட்டார். இதன் மூலியமா இதுக்கப்புறம் இன்னும் பல கட்சியிலிருந்து நிறைய தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் கட்சியில சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அடுத்து வரக்கூடிய இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா வந்து விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியா அமைவார் அப்படின்றத எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. கண்டிப்பா வந்து மிகப்பெரிய ஒரு மாபெரும் சக்தியா இருப்பார். தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்துள்ளார் விஜய். விஜயின் அரசியல் நுழைவு தமிழகத்தில் பல அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது உறுதியாக உள்ளது. SENGOTTAIYAN அவர்கள் தாவேக்காவிற்கு யானை பலமாக இருப்பார் கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு தாவேக்காவில் இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களுக்கு அனுபவ ரீதியா பெரிய அளவில் அவங்களுக்கு கிடையாது. ஸோ அப்போ ஐம்பது ஆண்டுகள் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் இவர் வந்து அதிமுக வந்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முகமாக அறியப்பட்டவர். அப்படி இருக்கும்போது அவருடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு விஜய்க்கு கை கொடுக்கும். இந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இவர் SENGOTTAIYAN சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணார்னா கண்டிப்பா இது விஜய்க்கு மாபெரும் வெற்றியா அமையும், மாபெரும் வெற்றியா அமையும். இவர் வரக்கூடிய எலெக்ஷன்ல விஜய் ஆட்சி அமைப்பாரா அப்படின்றது கொஸ்டின் மார்க். ஆனா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும், அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் எப்படின்னா, எம்ஜிஆர் வந்து திரைத்துறையிலிருந்து புகழ்பெற்று மாபெரும் ஒரு சிறந்த நடிகராக இருந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அசைக்க முடியாத அரசியல் தலைவராக வலம் வந்தார். அதே மாதிரி தான் ஜெயலலிதா அவர்களும், அதே போன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஒரு முக்கிய தலைவராக வளர்ந்து வந்தார். உடல்நிலை சரியில்லாதனால ஸோ அவருடைய அரசியல் வாழ்வு வாழ்வு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. பட் விஜய் வந்து யங்ஸ்டராக இருக்கார். கண்டிப்பா இது எல்லாத்தையும் அவர் கணிச்சிருப்பார். கணிக்கும் போது எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்றதை ரொம்ப தெளிவா இருக்கார். ரொம்ப தெளிவா விஜய் இருக்கார். இதன் மூலம் விஜய்க்கு வரக்கூடிய காலகட்டத்தில் SENGOTTAIYAN மிகப்பெரிய ஒரு ஆலோசனை வழங்குவார். மேலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு SENGOTTAIYAN கூட இன்னும் நிறைய தலைவர்கள், மாற்றுக் கட்சி தலைவர் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மாஜி எம்எல்ஏக்கள், மாஜி அமைச்சர்கள் எல்லாருமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவருக்கு வரும்போது இன்னும் அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அதிகம் வலு வரும்போது கட்சி வந்து கண்டிப்பா வலுப்பெறும். ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் இருந்த ஒரு தலைவர் SENGOTTAIYAN. இவர் அதிமுக வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. இவர் ஏன் டிஎம்கேக்கு போல? ஏன்னா டிஎம்கேக்கு இப்போ இவர் போயிருந்தா கண்டிப்பா இவருக்கு எல்லாமே நெகட்டிவா அமைஞ்சிரும். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் அவர் டிஎம்கேக்கு எதிராக வேலை செய்தவர். இப்போ சடனா அவர் டிஎம்கேக்கு போனா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மக்களோட அதிருப்தி அவருக்கு இருக்கும். அதனால அவரு தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இது ஒரு நல்ல ஆப்ஷன் அவருக்கு. ஓகே, தாவேக்கால அமைஞ்சிருக்கிறாரு. அப்ப தாவேக்கால அவருக்கு என்ன போஸ்டிங் கொடுப்பாங்க? கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போஸ்டிங், ஒரு நல்ல பதவி வந்து அவருக்கு கொடுப்பாங்க. அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஓகே, இதுல இணைஞ்சிட்டாரு. இது போல அடுத்து யார் வருவாங்க? டிடிவி தினகரன் பேசிட்டு இருக்கிறாரு. அடுத்து ஓபிஎஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பல தலைவர்கள் அடுத்து தாவேக்கால இணையருக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலியம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் தாவேக்காவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆரம்பமாக அமையும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இளைய தளபதி விஜய் தளபதி விஜயாக மாறினார். விஜய் இளைய எம்ஜிஆராக மாறுவார் என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். We are waiting.